வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, தமிழக பாஜகவிலிருந்து அண்ணாமலை ஓரங்கட்டப்படுறாரு மத்திய அமைச்சருடைய தலையீடு காரணமாக அப்படின்னு தினமலர் ஒரு ஆர்டிக்கிளை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ திடீர்னு சோசியல் மீடியால அண்ணாமலை ஓரம் கட்டப்படுவதற்கான காரணம் தமிழக பாஜக இருக்கக்கூடிய சில பிராமண தலைவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இது பிராமின் வர்சஸ் நான் பிராமினுக்கு இடையேயான மோதல் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஜாதி ரீதியாக இந்த பிரச்சனையை கொண்டு போக சில பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டோம், தமிழக பாஜகவில் இருக்கக்கூடிய பிராமண தலைவர்னால மட்டும் அண்ணாமலை வெறுக்கப்படல. ஒரு சில மூத்த தலைவர்கள், பிராமண சமூகம் இல்லாத சில தலைவர்கள்னாலையும் அண்ணாமலை வெறுக்கப்படுறாரு. உதாரணத்துக்கு உடச்சே பேசிடலாம், nainar நாகேந்திரனா இருக்கட்டும், அவர் பிராமண சமூகம் கிடையாது. வானதி சீனிவாசனா இருக்கட்டும், தமிழிசை அவர்களாக இருக்கட்டும், பொன் ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பிராமண தலைவர்கள் இல்லை. nirmala sitharaman அவர்கள் பிராமண தலைவர். அப்போ ஒரு கம்யூனிட்டி தான் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்த முடியாது. எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் தான் அதில் அடங்குறாங்க. அவங்களே அண்ணாமலையை நிறைய பேர் வெறுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இவ்வளவு காலம் இவங்க போன பாதை வேற, அண்ணாமலை போக விரும்பக்கூடிய பாதை வேற. இவ்வளவு நாள் இவங்கெல்லாம் என்ன நினைச்சுட்டு இருந்தாங்க? திமுகவோட கூட்டணி இல்லைன்னா அதிமுகவோட கூட்டணி, கூட்டணி வச்சா நம்மளுடைய சீட்டு வந்து சேஃப் ஆயிரும், டெஃபினட்டா நம்ம போட்டிட்டா எம்எல்ஏ ஆயிருவோம், இல்ல பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டிட்டா எம்பி ஆயிருவோம் அப்படிங்கிறதான் இவங்களுடைய நினப்பா இருந்துச்சு. இந்த நினப்புல மண்ணள்ளி போட்டாரு அண்ணாமலை. இண்டிவிஜுவலுடைய வளர்ச்சி முக்கியம் கிடையாது, தொண்டர்களுக்கு வந்து பலன் கிடைக்கணும். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீட்டு கிடைச்சிரும், நீங்க போட்டிட்டு எம்எல்ஏ ஆயிருவீங்க. ஆனா கட்சிக்காக உழைக்கக்கூடிய அடிமட்ட தொண்டன் எப்ப வந்து பதவியில வந்து உட்கார்றது, எப்ப உட்கார முடியும்? கட்சி வளர்ந்தாதான் அடிமட்ட தொண்டர்களுக்கு பதவி அங்கீகாரம் கிடைக்கும். கட்சி அப்ப எப்படி வளர்றது? திராவிட கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி அமைச்சா கட்சி வளராது. திராவிடத்துக்கு எதிராக நம்ம தலைமையில ஒரு அணியை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோத்தாலும் பரவாயில்ல. அது மட்டும் கிடையாது, இந்த 2024 மட்டும் கிடையாது, அடுத்து ஒரு 2-3 தேர்தல்களில் நம்ம தனித்து போனாதான் தமிழகத்தை ஆட்சி செய்ய முடியும், தமிழகத்தில் ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு அண்ணாமலை ஸ்ட்ராங்கா நம்பினாரு. இது நம்ம எப்படியாவது எம்எல்ஏ ஆயிரணும், நம்ம எப்படியாவது எம்பி ஆயிரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பாஜக இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்களுக்கு பிரச்சனையா அமைஞ்சிச்சு. எப்பவோ கட்சி வளர்ந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு இப்ப நாங்க சாக்ரிஃபைஸ் பண்ணணுமா, எங்களுக்கு ஈஸியா கிடைக்க வேண்டிய பதவியை நாங்க என்ன தியாகம் பண்ணணுமா அப்படின்னா இவங்கெல்லாம் நினைச்சாங்க. ஆனா அண்ணாமலை இப்ப சில விஷயங்களை தியாகம் பண்ணாதான், அண்ணாமலை நினைச்சிருந்தா அவர் வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணி அப்படிங்கறத அவரே ஃபர்ஸ்ட் நாளே அறிவிச்சு ஒரு நல்ல சீட்ல போய் உட்காந்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிச்சு எம்எல்ஏ இல்ல எம்பி ஆயிருந்தாருன்னா இந்நேரம் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிருப்பாரு, ஆயிருக்க முடியும். ஆனா அதை அண்ணாமலை விரும்பல. அண்ணாமலை விரும்பினது கட்சி தமிழகத்துல ஒரு நாள் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத அண்ணாமலை விரும்பினாரு. அதற்கான பாதையை அவர் தேர்ந்தெடுத்தாரு. அவர் தேர்ந்தெடுத்த பாதை தமிழக பாஜக இருக்கக்கூடிய ஒரு சில மூத்த தலைவர்களுக்கு பிடிக்கல. காரணம், அவங்களுடைய பிளான் வந்து கொலாப்ஸ் ஆனிச்சு. எம்பி எம்எல்ஏ ஆக முடியாத சூழல் உருவானுச்சு. அதனால அண்ணாமலைக்கு எதிராக டெல்லி மேலிடத்துக்கிட்ட இல்லாதது பொல்லாததையும் சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டணியை சம்மதிக்க வச்சு அண்ணாமலை அவருடைய போஸ்ட்ல இருந்து விலகிட்டாரு. இதை தான் தமிழக பாஜக இருந்த சில மூத்த தலைவர்கள் எதிர்பார்த்தாங்க. இப்போ அண்ணாமலை விலகினதுக்கு அப்புறம் அதிமுகவோட கூட்டணி வச்சு எப்படியாவது எம்எல்ஏ ஆயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காய்களை நகர்த்திக்கு இருக்காங்க. இதுதான் தமிழக பாஜக நடக்கக்கூடிய பிரச்சனைகள். மிக முக்கியமாக பிராமண சமூகம் குள்ள வரலாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாருன்னா எஸ்ஜே இதயா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய கருத்து கணிப்பெல்லாம் ஓரளவு துல்லியமா இருக்கும். அவர்கிட்ட இதே மாதிரி பிராமண தலைவர் நான் பிராமண தலைவர் இந்த மோதலா தமிழக பாஜகக்குள்ள அண்ணாமலை அதனாலதான் ஓரங்கட்டப்படுறாரா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஜே இதயா கிட்ட கேள்வி கேட்கப்படுது. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? எனக்கு ஏகப்பட்ட பிராமண நண்பர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்கும்போது அவங்க அண்ணாமலையை எதுக்காக மாத்தினாங்க தமிழக பாஜக கட்சி மேலிடம் ஏன் இந்த பெரிய தப்பை பண்ணாங்க, அண்ணாமலை இருக்கும்போது கட்சி எவ்வளவு சூப்பரா வளர்ந்துச்சு, இப்ப பாருங்க அப்படின்னு என்னுடைய பிராமண நண்பர்கள்லாம் வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஜே இதயா பேசியிருக்காரு. இதுதாங்க உண்மை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் இருந்தாங்க அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தப்ப, இந்த எஸ்வி சேகர், காயத்ரி ரகுராம இவங்கெல்லாம் கட்சியிலிருந்து வெளியேறிட்டு அண்ணாமலை பிராமண சமூகத்திற்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டாங்க. ஏன்னா இவங்க தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிராமணர்களுக்கும் ஹெட் மாதிரியும் லீடர் மாதிரியும் பிராமணர்களுக்கு எதிராக அண்ணாமலை செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்களுடைய அதிகப்படியான ஆதரவு அண்ணாமலைக்கு தான் இருக்கு. அவர் லீடராக இருந்தாதான் திராவிடத்துக்கு மாற்றாக bjp வளரும், bjp தமிழகத்தில் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறதுனால மேக்சிமம் பிராமணர்களுடைய ஆதரவு அண்ணாமலைக்கு இருக்கு. அதனால இந்த பிரச்சனையை பிராமண இல்லைன்னா நான் பிராமண பிரச்சனையாக கொண்டு போறது சரியான ஒரு பாலிடிக்ஸாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.